என் தங்கப்பிள்ளையே, ஆவணி கடைசி செவ்வாயின் விடியலில் உன் குலதெய்வத்திடமிருந்து உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. உன் குலதெய்வத்தை தவிர்த்தால் உனக்கு நஷ்டம் என்று நான் சொல்லி நீ தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதுவும் இந்த விடியலில் அவர்கள் உன் வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு விஷயத்தை உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதை நீ சற்று செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். உனக்கான விஷயம் அது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் இப்பொழுது உனக்கான நேரம் இருக்கின்றது. ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி பொழுதாகவும் இந்த நாளில் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றிலும் உனக்கு நல்லது நடக்கவும் எப்பொழுதும் தெய்வங்கள் உறுதுணையாக இருப்பது உண்மைதான் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனி எல்லாமும் நடக்கும். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நன்மைகளை கொடுக்கும். எந்த இடத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டு விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக எந்த நிலையிலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் அந்த இடத்தில் நின்று எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை கொடுப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இன்று உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது அதை நான் உனக்கு சொல்லாமல் சென்று விடுவேனா? அதைத்தான் உன் வாழ்க்கையில் நானும் நடத்தாமல் போய்விடுவேனா? எதையுமே உறுதி கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. எந்த ஒரு சூழ்நிலையையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எந்த இடத்திலும் ஒருபோதும் உன்னை கைவிட எண்ணியதும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய உண்மைகளை கொடுக்காமல் விட்டதும் கிடையாது. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக பெருமைப்பட்டு கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் சுற்றியிருந்து ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை அதை என்னவென்று நீ பார்த்து ரசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் முற்றுப்புள்ளி கிடைக்கும். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் மிக பெரிய அளவில் நன்மைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை யோசித்து உன்னுடைய நேரத்தை நீ வீணடிக்க வேண்டாம். ஏனென்றால் என்னவென்று உனக்கு சொல்லிவிடத்தான் நான் தயாராக இருக்கிறேன் அல்லவா? என்னவென்று உனக்கு உணர்த்திவிடத்தான் நான் தயாராக இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ தவிக்காதே.
உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருவேன். உனக்காக எந்த மாற்றங்களையும் நான் தருவேன். அதிலும் உன் குலதெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கும் பொழுது அதில் இருப்பது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்தால் போதுமல்லவா? ஆனால் இன்று உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைக்கும் ஒரு காரணத்தை நான் உன்னிடத்தில் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். பொதுவாகவே கடைசி செவ்வாய்க்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமைகளில் உன்னுடைய தெய்வங்கள் உன்னை தேடி வருவது வழக்கம்தான். இன்று மாதத்தினுடைய கடைசி நாளானது கடைசி செவ்வாய்க்கிழமையில் உனக்கு கிடைத்திருப்பதனால், அதிலும் இந்த ஆவணி மாதம் உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற மாதம். எல்லா நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை உனக்கு எல்லா இடங்களிலும் ஒரு சறுக்கல்களை கொடுக்கும் பொழுது அந்த சறுக்கல்களிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர துணிய வேண்டும். அதிலேயே அப்படியே இருக்க நீ நினைக்காதே. அதிலேயே அப்படியே இருந்துவிட என் குழந்தை நீ யோசிக்காதே. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நல்ல நேரத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கான அதிசய மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். உனக்காக நான் எந்த நிலையிலும் உன்னை தொடர்வேன். உனக்காக எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னோடு வருவேன் என்பது எல்லாம் நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. குலதெய்வம் யாரென்று தெரியவில்லையா? உன் அம்மா நான் தான் உன்னுடைய குலதெய்வம். என்னை உன்னுடைய குலதெய்வமாக நினைத்து நீ வணங்கு. நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும். நீ விரும்புகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் எதையுமே கைவிடாமல், எந்த இடத்திலும் இந்த மனிதர்களை நீ விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக்கி கொடுக்க நினைக்கின்ற இந்த தாயின் அன்பு எந்த இடத்திலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த வராகி உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வம் ஒரு விஷயத்தை சொல்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நீ எதையும் விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே போதும். இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை நிச்சயமாக வாழ வைத்துவிடும். உன்னை தலை நிமிரச் செய்துவிடும். அவர்கள் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நான் இப்பொழுதே உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, ஒரு மாதத்தினுடைய கடைசி நாள் நம்முடைய இல்லத்தில் தெய்வ சக்தி முழுமையாக நிறைந்து நிற்க வேண்டிய நாள். அது செவ்வாய்க்கிழமையோடு கூடி வருவது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் இன்று உனக்கு அப்படி ஒரு நாள் கிடைத்திருக்கின்றது. இன்று உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. இந்த நேரம் என் பிள்ளை எதையும் தவிர்க்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உண்மைகளாக கண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகிவிட்டால் அது போதும். உன்னை இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் கொண்டு வாழ வைக்கும். பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் கொண்டு உன்னை வழிநடத்தும். இனி எல்லா நிலையிலும் நீ விரும்பியது போல உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று எதையுமே நாம் எதிர்கொள்ள துணிய வேண்டும். தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே பெற்றுக்கொள்ள நாம் நினைக்க வேண்டும். முன்னின்று ஒரு விஷயத்தை நாம் செய்ய நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாமும் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக நினைத்து விட்டால் அந்த இடத்தில் நின்று உனக்கு அத்தனை விஷயங்களிலும் கவனமாக எல்லாமும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருக்கும் பொழுது இவை ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்குமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். காலம் கனிந்து விட்டது. உனக்கு வெற்றி செய்தியும் வந்துவிட்டது. உன் குலதெய்வம் சொன்னது உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்று. உன்னை தேடி வருகின்ற சில தீய மனிதர்கள் அவர்களினுடைய முகத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள். அப்பொழுதே அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னை தேடி பல நல்ல மனிதர்களும் நிச்சயமாக உன்னை தேடி வருகிறார்கள். பல நல்ல மனிதர்களும் உன்னை தேடி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க வருகிறார்கள். என் குழந்தையே, இன்று யாரேனும் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு உதவியை செய்தால் அதை மறக்கக்கூடாது அல்லது அதை மறுக்கக்கூடாது என்று உன் குலதெய்வம் சொல்கின்றது.
ஏன் தெரியுமா? தானாகவே உன்னை தேடி வந்து ஒருவர் செய்கின்ற உதவியானது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பலப்படுத்துமே தவிர ஒருபோதும் அது உன்னை வீழ்த்தாது. ஏனென்றால் நீயாகச் சென்று எதையும் கேட்கவில்லை. தானாக வந்ததைத்தான் என் பிள்ளை நீ எதிர்கொள்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியாவது இதையெல்லாம் தாண்டி நீ சரியானபடி உனக்கான வெற்றியை நீ பெற்றுவிட்டால் அது போதும். எந்த இடத்திலும் உன் குலதெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் உனக்காக இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி நான் நடத்துவதையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியது எல்லாமுமே சரியாகவே நடக்கும். உனக்கு விரும்பியது போல அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உன் குலதெய்வம் உனக்கு ஒரு உதவியோடு இன்று யார் மூலமாவது உன்னை தேடி வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களுமே என்னவென்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். எல்லாமும் அவருக்கு வெளிப்படையாகவே தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டார்களே ஆனால் நிச்சயமாக இனிமேல் யார் வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் இருக்காது என்பதனை நீ உணர வேண்டும் என்பதுதான் அர்த்தமாகும். அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையில்லாத ஒரு விஷயங்களுக்காக நீ போராடி கொண்டிருப்பதை காணும் பொழுது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. நிலையான விஷயங்கள் என்னவென்று ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினால் அது போதும். உன்னோடு உனக்காக நான் வருகிற இந்த காலம் இனி எந்த இடத்திலும் உன்னை தவிர்க்காது, எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றங்களை உருவாக்கிட நான் எடுத்து வைத்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு அடியிலும் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைப்பதாக உன் குலதெய்வம் சொல்லி இருக்கின்றது. அவர்கள் முனைப்போடு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். முனைப்போடு ஒரு காரியத்தை நடத்த தொடங்கிவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்து இனி உனக்கான வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய நேரம் நிச்சயமாக வரும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இதுவரையிலும் ஏற்படுத்திய பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் எனும் பொழுது இந்த வாழ்க்கையும் அந்த நல்லதை உனக்கு என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானபடி கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
உன்னை நான் எந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கிறேனோ அந்த இடத்திலேயே என் பிள்ளை நீயும் நின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய எல்லாவற்றிலும் சரியாக ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை காண வேண்டிய நேரம். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நீ தொட வேண்டிய நேரம். உன் குலதெய்வமே உன்னை தேடி வந்து உதவியோடு உனக்காக நிற்கும் பொழுது நீ இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு எளிமையானது அல்ல என்று, இந்த வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சுலபமானது அல்ல என்று. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற பொழுது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தாமல் வேறெங்கும் செல்லாது என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்தது போதும். இனிமேலும் எதையும் இழக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வை. நீ இனி எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் முன்னேறி கொண்டே இரு. நான் இருக்கிறேன் உன்னோடு. எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் நிலை கடந்து நல்லபடியாக வாழ வைப்பதற்காக நான் தரக்கூடிய வெற்றி உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடியே நடக்கப் போவதை காணும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் அதனோடு சேர்ந்தே பிறந்துவிடும். உன் குலதெய்வம் உன்னோடு இன்று பயணிப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நேரத்தில் உனக்கான வெற்றியும் உன் கைகூடி வருகின்றது. இனிமேல் எதிலுமே எதையுமே இழந்து விட்டோம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எதையுமே நாம் சரியாக பெறுகிறோம் என்பதில்தான் உன்னுடைய எதிர்காலமே அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் உனக்கு நல்லது நடக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.